அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்களில் தற்சமயம் ஒரு ஆடியோ ஒன்று மிகப்பெரிய வைரலாக போயிட்டு இருக்கு. அது என்னன்னா, பாஜகவோட நெல்லை மாவட்ட பொறுப்பாளரும் ஒரு இந்து அமைப்பை சேர்ந்த ஒரு நிர்வாகியும் பேசிக்கொண்ட ஒரு ஆடியோ தான். இன்னொன்று வந்து மத்திய நிதியமைச்சராக மறுபடியும் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பதவியேற்றிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாகவும் மாறி இருக்கு. ஏன்னா எந்த ஒரு வேலையுமே செய்யாதவங்களுக்கு வந்து மறுபடியும் நீங்கள் அமைச்சரவையில் வந்து பதவி கொடுக்கறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லிட்டு பாஜகவில் இருக்கவங்களும் சரி, அரசியல் வட்டாரங்களில் இருக்கவங்களும் சரி ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த ஆடியோ விவகாரத்தை வந்து நம்ம பார்த்துருவோம். என்னடா எப்போ பார்த்தாலும் ஆடியோ வருது, வீடியோ வருது, அவன் அவனை திட்டுறான், இவன் இவனை திட்டுறான்னு ஏதாவது ஒரு சர்ச்சைகள் எழுந்த மூலியமாகவே இருக்கக்கூடிய ஒரு கட்சின்னா அது வந்து பாஜக தான். ஏதோ தப்பி தவறி ஆடியோக்கள் வரும், சில தவறான வீடியோக்கள் வரும்னா பரவாயில்ல. எப்பொழுதுமே வந்து இந்த ஆடியோ வீடியோவை வந்து ஒரு வழக்கமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சின்னா அது இந்தியாவிலேயே வந்து நம்ம பாஜக மட்டும்தான். அந்த ஆடியோ முதல்ல நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு வாங்க.
ஐயா வணக்கம். எனக்கு திருநெல்வேலி ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
ஆமையா, உடையார் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர், முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர்.
ஆ தெரியுது தெரியுது. ஆ சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
உடையாருன்னு சொன்னாலும் தெரியும். நல்லா இருக்கேன்.
ஆமா ஆமா. என்னாச்சு, நாற்பது இடத்துலயுமே நம்ம ஜெயிக்காம போயிட்டோமா தமிழகத்துல?
ஆமாம்
பெரிய வேதனையா இருக்குது போல் தெரியுது நமக்கு.
ஆமாம்
என்னஜி என்ன சமாச்சாரம்? நம்ம ஆட்கள் யாரும் வேலையை செய்யல, உள்ளடி வேலை செஞ்சுட்டாங்களா? அந்த மேயருக்கு செஞ்சானுங்க எல்லாம் முன்னால நெல்லையில. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம். இப்போ வந்து தெரியுது வேலை ஒழுங்கா செய்யலை அப்படிங்கிறது உண்மை.
ஆ சொல்லுங்க ஜி. ஆமா, கொடுத்த பணத்தை வாங்கி அவன் வீட்டுக்கு கொண்டு வச்சான். நயினார் பணம் கொடுத்தாரு, எல்லா பேரும் வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு படுத்துக்கிட்டானுங்களா? சர்க்கரையை வச்சுக்கிட்டு வாயில சீனி சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்தானுங்களா?
அதாவது அவர் கொடுத்ததும் அவர் பூரா கட்சிக்காரனை பார்த்து கொடுக்கல, அவர் வேண்டிய ஆட்கள் சொந்தக்காரன ஒரு டீம் போட்டிருந்தாங்க.
ஆ சரி.
அது அப்படி போய் அது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிட்டு, ஏற்கனவே வாங்கினவனும் கொடுக்கல ஒழுங்கா, கொடுக்கறதுக்கு போட்டிருந்த ஆட்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
ஆமா ஆமா.
ஏன்னா கட்சிக்கு வெளியே உள்ள ஆட்கள் வந்து சொல்லும்போது நம்ம வருஷம் பூரா வேலை பார்த்துட்டு இருக்கோம், இன்னைக்கு நம்மகிட்ட அதிகாரம் பண்ணதுக்கு அவர் சொந்தக்காரன் மந்தக்காரன் வந்துருக்காருன்னா அதுலேயே ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ஆ இல்ல, அது எல்லா இடத்துலயும்.
ம் ம்
இந்த கேசவ விநாயகர் இருக்காரு, மாநில பொறுப்புல இருக்கிறாரு.
ம் ஆ
இவர் என்ன செஞ்சுட்டாரு? இவர் இந்த கட்சியை வளர்த்து என்ன செஞ்சுட்டாரு?
ம்
இவனை பூரா உட்கார்ந்துக்கிட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு இவங்களை எதிர்த்தவனை பூரா கட்சி அழிச்சுக்கிட்டு கட்சி பிஜேபி வேலை செய்யணும்னு கட்சி வேலை செஞ்சவன் இன்னைக்கு கட்சியை ஜெயிக்க வச்சிருப்பானுங்க. நீ ஏன் ஜெயிக்க வைக்கல இவனுங்க?
ம்.
ஏ எங்கேயாவது இவனால ஓட்டை வாங்க முடியுமா? எவனையா மறிச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா? கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும்.
இப்போ இந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ஆடியோல என்ன சொல்றாங்கன்னா, நாற்பது தொகுதியிலேயே வந்து நம்ம தோத்துட்டோம், ரொம்ப சங்கடமா இருக்குன்னு சொல்றாங்க. சங்கடமா தான் இருக்கணும், அப்புறம் என்ன பண்றது? ஏன்னா இந்த சங்கடம் வந்து இவங்களுக்கு மட்டும் இல்லை, மத்தியில் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டிருக்கும் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் மிகப்பெரிய வருத்தமாக தான் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அந்த பதவியேற்ற விழால நடந்த அந்த போட்டோக்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், யார் முகத்திலுமே ஒரு கலர் இருக்காது. ஏதோ ஒரு துக்க வீட்டுல உட்காந்துருக்க மாதிரி தான் எல்லாமே உட்காந்துருப்பாங்க. இதுக்கு வந்து பாஜக வந்து தோத்துருக்கலான்னு சிலர் சொல்றாங்க. ஏன்னா நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் ஏக்நாத் ஷிண்டே இவர்களெல்லாம் வச்சு ஆட்சி நடத்துறது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. இதனால வந்து காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டத்துல இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா காங்கிரஸ் என்னதான் தோத்து போயிருந்தாலும் இந்த வெற்றியை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் பாஜகவுக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்கல, இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சிகளோட தயவு தேவைப்படுதுன்னு மிகப்பெரிய கொண்டாட்டத்துல இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து எந்த ஒரு சட்டத்தையும் வந்து கூட்டணி கட்சிகளோட ஆதரவு இல்லாம வந்து நிறைவேற்ற முடியாது. ஒரு மசோதாவை வந்து பாஜக எப்படி கொண்டு வருவாங்கன்னா, அவங்க பெரும்பான்மையா இருக்கிறதுனால அந்த ஒரு மசோதாவுக்கு எந்த ஒரு விவாதமும் இல்லாம மசோதாக்கள் பல மசோதாக்களை வந்து இந்த பத்தாண்டு காலத்துல வந்து பாஜக வந்து நிறைவேற்றிருக்கு. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் முடியாது. அதை கூட விடுங்க. இதுல என்னன்னா, நம்ம மன்னர் இருக்காரு பாத்தீங்களா, நம்ம ஐயா மோடி அவர்கள், அவர்கள் முகத்துல வந்து சிரிப்பே இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவன் ஒரு இலாக்கா கேட்கறான், இவன் ஒரு இலாக்கா கேட்கறான், அவன் அந்த பதவி கேட்கறான், இவன் இந்த பதவி கேட்கறான். இதுக்கு செவனேன் தோத்தே போயிருக்கலாமோன்னு கூட மோடி நினைச்சிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கூட்டணி கட்சிகளை வந்து சமாளிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா நிதிஷ்குமார் எல்லாம் வந்து சமாளிச்சு ஆட்சி நடத்துறது வந்து சர்வ சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா அவர் எந்த இடத்துல அந்தர்பல்ட்டி அடிப்பார், எந்த இடத்துல புட்டிக்காரன் அடிப்பாருன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதவி மேல ஆசை இப்படிங்கிற மாதிரி பல்வேறு நெருக்கடிகள் உள்ள இன்னைக்கு நம்ம பாஜக இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். தமிழ்நாட்டில் வந்து மீண்டும் ஒரு இந்த ஆடியோ விஷயம் வந்து மிகப்பெரிய பூதாகரமாக வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் வந்து நேர்மையாக தேர்தலை சந்திக்கிறோம், ஓட்டுக்கு ஒரு ரூபா நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் வாய்க்கு வந்து அடிச்சு விட்டுருந்தாரு. இடையிலே கூட சில வீடியோக்கெல்லாம் வந்துச்சு. ஒரு நபர் போய் வீட்டில் ஆள் கணக்கெடுத்து எத்தனை பேர் இருக்கீங்கன்னு நோட்டில் எழுதிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு ஒரு நம்பர் வந்தோடனே அதை பணத்தோட அந்த நோட்டோட போட்டுட்டு ஓடின வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம். அது கோயம்புத்தூரில் நடந்த வீடியோ தான், சமூக வலைதளங்கள்லாம் வந்திருக்கு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். இவங்க பணம் கொடுக்க ட்ரை பண்ணி நிறைய இடத்துல வந்து கைங்குளமாக சிக்கிறனால இது வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி என்னன்னா, நம்ம நயினார் நாகேந்திரன் வந்து சரி எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடலான்னு ஒரு நாலு கோடி ரூபாயை வந்து அவருடைய உதவியாளர், அவருடைய ஓட்டுநர் அவர்கள் மூலியமா ட்ரெயினில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது எப்படியோ தேர்தல் ஆணையத்துக்கு வந்து தகவல் போயிருக்கு, காவல்துறைக்கு ஒரு தகவல் போயிருக்கு, அவங்கள மடக்கி பிடிச்சி மிகப்பெரிய விசாரணையை போயிட்டுருச்சு. அது அந்த தேர்தல் நேரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறிச்சு. நயினார் நாகேந்திரனுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது சம்பந்தமா அவருக்கு சம்மன் அனுப்புனாங்க, இதை பற்றி நயினார் நாகேந்திரன் வந்து விளக்கம் கொடுக்கணும்லாம் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த விஷயம் வந்து உண்மைங்கிற மாதிரி தான் இந்த ஆடியோவில் அவங்க பேசியிருக்காங்க. ஏன்னா பணம் கொடுத்தீங்களா இல்லையா, எப்படி நம்ம இவ்வளோ மோசமாக தோத்துருக்கோம், நாற்பது தொகுதியிலே வந்து நம்ம தோத்துட்டோம், என்ன வேலை செஞ்சீங்களா இல்லையா, இல்லை உள்ளடி வேலை எதுவும் பார்த்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை விட்டுருக்காங்க. இதெல்லாம் தாண்டி கடைசியாக ஒரு வார்த்தை சொல்றாரு என்னன்னா, இங்கே தமிழ்நாட்டிலே வந்து கலவரம் பண்ணாதான் நம்ம ஓட்டு வாங்க முடியும், நம்ம ஜெயிக்க முடியுன்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருக்காங்க. என்ன கலவரம் பண்ண போறீங்க? நீங்க என்ன கலவரம் பண்ணாலும் மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. இந்த சங்கி பயல்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இவங்க விழிப்புணர்வா இருக்கிறதுனால மட்டும்தான் நீங்க நாற்பது தொகுதியில இவ்வளோ கேவலமா நீங்க தோத்துருக்கீங்க. ஏன்னா பத்து வருஷத்துல வந்து மோடி அவர்கள் சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டாரு, நாடு எங்கேயோ போயிருச்சு, டெவலப்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல உருட்டை உருட்டி பார்த்தாங்க, அது வேலைக்கு ஆகல. இன்னொன்று, நம்ம அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பாஜக எங்கேயோ போயிருச்சு, நாங்க இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து தமிழ்நாட்டுல இருந்து அனுப்புவோம்னு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியலன்றதான் பாஜகவோட ஒரு பரிதாப நிலைன்னே நம்ம சொல்லணும். இப்படி இருக்க கட்டத்துல வந்து பாஜக திரும்ப மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை வந்து ஓவர் கான்பிடென்ட் தானா அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்காரு. அது அவர் வாய், அவர் உருட்டு, அவர் என்ன வேணா உருட்டிட்டு போயிட்டோம். இன்னொன்னு, இப்ப இந்த ஆடியோ வந்து மிகப்பெரிய வைரலா மாறி இருக்கு. நமக்கு ஒரே சந்தேகம் என்னன்னா, இந்த ஆடியோக்களை எடுக்கிறது யாரு, வெளியில விடுறது யாரு, இதுதான் நம்ம கேட்கிறோம். ஏன்னா தனிப்பட்ட ரெண்டு நபர்கள் பேசிய ஒரு ஆடியோ அது வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வருதுன்னா இதை திட்டமிட்டு யாரும் செய்யறாங்களா இல்ல பப்ளிசிட்டிக்காக இவங்களே பண்றாங்களான்றதான் நம்மளுக்கு டவுட்டு. அடுத்து இந்த மத்திய அமைச்சரவையில வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து மறுபடியும் நிதித்துறையை கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி ஒருத்தருக்கு வந்து ஒரு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிருப்பாங்க, ரெண்டு முறை எம்பியா இருந்திருப்பாங்க, மூணு முறை எம்பியா இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்தது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் போன முறையும் சரி இந்த முறையும் சரி எலெக்ஷன்ல ஒரு தொகுதியில கூட நிக்கல, எந்த ஒரு எலெக்ஷனோட எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களையும் அவங்க ஈடுபடலை, ஒரு தேர்தல் பரப்புரைக்கு கூட போகல. இதை நம்ம பார்த்தோம். பாஜக மீது எவ்வளவு விமர்சனம் இருந்தாலும் அக்கா தமிழிசையோ வானதி சீனிவாசனோ இவர்கள்லாம் வந்து நேரடியாக களத்துல நிக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்குறாங்க, அட்லீஸ்ட் ஆளுங்கட்சி விமர்சனமாவது பண்றாங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் மக்கள் பிரச்சனைகள் குறித்து வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பும்போது வெங்காய விலை உயர்ந்துருச்சுன்னு கேட்டால் நான் வெங்காயம் சாப்பிட்றதில்ல, பூண்டு விலை ஏறிச்சுன்னு கேட்டால் நான் பூண்டு சாப்பிட்றதில்ல, தக்காளி விலை ஏறிச்சுன்னா நான் தக்காளி சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி ஒரு மக்களோட வலியை கூட புரிஞ்சுக்காம அவர்களோட உணர்வுக்கு மதிப்பளிக்காம ஒரு வெறுமனேன்னு வந்து ஒரு எகத்தாளமா உட்காந்துட்டு பேசக்கூடிய ஒரு நபர். ஏன்னா அவங்க ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருந்தா அவங்களுக்கு வந்து அந்த பதவியோட அருமை தெரியும், அந்த கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்லணும்னு ஒரு கடமை இருக்கும். அவங்களுக்கு என்ன, எந்த தேர்தலுக்கும் போக மாட்டாங்க, எந்த தேர்தல் பரப்புரைக்கும் போக மாட்டாங்க, அவங்களுக்கு உட்கார்ந்த இடத்துல வந்து ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாஜகவில் இருக்கவங்களே வந்து இதை பெரிய பெரிய லெவலில் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் வந்து கொடி பிடிக்கிறோம், கோஷம் போடுறோம், நாங்கள் போய் மக்களை சந்திக்கிறோம், நாங்கள் ஓட்டு கேட்குறோம், கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து நாங்கள் வேலை செய்கிறோம், எங்களுக்கு யாரும் வந்து நீங்கள் எந்த ஒரு அங்கீகாரமும் தரமாட்டீங்க, ஆனால் இவங்கெல்லாம் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, ஆனால் அமைச்சர் பதவி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அக்கா தமிழிசை அவர்கள்லாம் ஆளுநர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷனை சந்திச்சாங்க. அவங்க ஜோ ஜெயிச்சாங்க தோத்தாங்கன்றது அடுத்த விஷயம். ஆனால் அவங்கள்ட்ட இருந்த ஒரு பதவியை விட்டுட்டு வந்து ஒரு எலெக்ஷனை சந்திச்சிருக்காங்க, தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டாங்க, போய் மக்களை நேரடியாக களத்துல பார்த்தாங்க. ஆனா அம்மையார் நிர்மலா சீதாராமன் எந்த வேலையுமே செய்யாத ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு மத்திய அமைச்சரவையில வந்து நீங்க மறுபடியும் நிதித்துறையை நீங்க கொடுத்துருக்கீங்க. நிதித்துறையை வந்து சரியாக கையாளக்கூடிய ஒரு நபரான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு பத்திரிகையாளருக்கு ஒரு சரியான ஒரு முறையில் ஒரு பதில் சொல்லக்கூட ஒரு தகுதி இல்லாத நபர் தான் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது அது அவங்க மட்டும் கேட்கிற கேள்வி இல்லை, மக்களுடைய பிரதிநிதிகளா பத்திரிகையாளர் கேட்கிற கேள்வி. இது சொல்ல போனா மக்கள் கேட்கிற கேள்வி மாதிரி தான். மக்கள் கேட்கிற கேள்விக்கு அவங்க சொல்லக்கூடிய பதில்கள் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப மோசமான பதில்களாக இருந்திருக்குன்னு நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருப்போம். இந்த மாதிரி மீண்டும் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து மத்திய அமைச்சரவையில் பதவி கொடுத்தது வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறி இருக்கு. பதவியேற்று ஒரு நாளில் இன்னைக்கு பாஜக வந்து பல்வேறு சிக்கல்ல இருக்கிறது தான் நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு பக்கம் நிதிஷ்குமார்ல இருந்து, இந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டேல இருந்து, இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடுல இருந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு அவங்க அவங்களுக்கு வேணுங்கிற இலாக்காவை கொடுங்க, இல்லாட்டி நாங்கள் கூட்டணியை வெளியே போயிடுவோம்னு மிரட்டுற அளவுக்கு நம்ம மன்னரோட நிலைமை மாறி போச்சு. அதுக்கேற்ற மாதிரியே அம்மையார் மம்தா பானர்ஜி அவர்களும் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. நடக்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், இந்த ஆட்சி நிலைக்காது, விரைவில் இந்தியா கூட்டணி வந்து ஆட்சி அமைக்குன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமா வராதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.